ஐயோ ஐயோ, என்ன காரியத்தை பண்ணி தொலைச்சிருக்கேன். கனி கண்ணு முன்னாடியே நித்யாவை வண்டியில ஏத்திக்கிட்டு போனனே. கனி பாவம் என்ன நினைச்சான்னு தெரியல. அவ எனக்காக எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிருப்பா. அவ்வளோ அழகா வந்திருந்தாலே நான் எடுத்து கொடுத்த துணியை போட்டுக்கிட்டு. ஐயோ போச்சா, மோசம் மோசம். இனி கல்யாணத்துல நம்ம கனவுல கூட நினைச்சு பார்க்க கூடாது. அப்படியே எங்கேயாவது கட்ட பிரம்மச்சாரியா காசி ராமேஸ்வரம்னு ஒரு பையன் கூட இப்ப எங்கேயோ போயிட்டு வந்தானே நம்ம பேர்ல கலையரசன், அவனை மாதிரியே போக வேண்டியதான் சன்னியாசம் தேடிக்கிட்டு. நிச்சயமா கனி நம்ம மேல ரொம்ப கோவமா இருப்பா. அவளை எப்படி இப்ப சமாதானப்படுத்துறதுன்னு தெரியல. என்ன பண்ண போறனோ ஆட்டோ நினைச்சாலே மண்டையெல்லாம் அப்படியே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குடா.
கலை, சாப்பிடுறீங்களா?
அட நீங்க வேற ஏன் நீ, எனக்கு நான் இருக்கிற டென்ஷன்ல சோறு ஒண்ணுதான் எனக்கு கேடு. நான் என்ன காரியத்தை பண்ணி வச்சிருக்கேன் தெரியுமா அண்ணி? அண்ணி எனக்கு ஒரே ஒரு உதவி பண்ணுங்களா, உங்க காலில் விழுந்து கேட்கறேன். ப்ளீஸ் அண்ணி, உங்களை விட்டா இப்ப யாராலையும் எனக்கு உதவி பண்ண முடியாது. நீங்க தான் என் தெய்வம், நீங்க தான் என் கடவுள், என் வாழ்க்கையை காப்பாற்ற வந்த குலசாமியா நீங்க தான் அண்ணி. ப்ளீஸ் ப்ளீஸ், காலில் விழுவுறேன்னு சொன்னது நேரா காலை வந்து காட்டிடாதீங்க அண்ணி. உங்க கையை காலா நினைச்சுக்கிறேன்.
கலை, முதல்ல என்ன விஷயம்னு சொல்ல.
பக்கத்துல வாங்க, ரகசியம், சத்தமா பேசக்கூடாது. அண்ணி உங்க தங்கச்சி இருக்காங்கல்ல, தங்கச்சி kanimozhi, எனக்கு அந்த பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னைக்கு அந்த பிள்ளைய கூட்டிட்டு வெளியில போலாம்னு நினைச்சேன். ஆனா என்ன, சிவபூஜையில கரடி புந்த மாதிரி ஒருத்தி வந்துட்டான். அவ வந்ததும் அது மட்டும் இல்லாம அவ கண்ணு முன்னாடியே இவளை நான் வண்டியில ஏத்திக்கிட்டு போயிட்டான் நீ.
எவ வந்தா எவ கண்ணு முன்னாடி எவ்வளவு ஏத்திட்டு போன? ஏதாவது புரியுற மாதிரி சொல்றியா?
அதானே, அதான் அவ ஒருத்தி பாவி சண்டாளி. அப்ப வந்து என் வாழ்க்கையில விளையாடினா மறுபடியும் இப்ப வந்து விட்டான். அவளை தப்புன்னு சொல்லக்கூடாது, அவ சும்மா தான் கூப்பிட்டா. ஆனா நான் தான் தப்பு பண்ணிட்டேன். என்னால வர முடியாதுன்னு சொல்லியிருக்கணும். ஐயோ பெரிய பிஸ்தாக்கார மாதிரி போனனே, இப்படி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வந்து புலம்பிக்கிட்டு நிக்கிறேன்.
ஏதாவது புரியுற மாதிரி சொல்றேனா பாரு.
அம்மா அண்ணிய, எனக்கு இப்ப நீங்க ஒரே ஒரு உதவி பண்ணணும். உங்க உங்க அம்மாவுக்கு போன் பண்ணிய, உங்க தங்கச்சி kanimozhi இருக்கால, அவகிட்ட பேசும்போது என்கிட்ட கொடுத்துருங்களா அண்ணி. அந்த ஆலமரத்துக்கிட்ட வந்தானா அவ காலைல விழுந்தாது நான் மன்னிப்பு கேட்டுருவேன் அண்ணி. ப்ளீஸ் அண்ணி, ரொம்ப நாள் கழிச்சு இப்போதானே அவளை கஷ்டப்பட்டு கரெக்ட் பண்ணியிருக்கேன். அதுவும் இப்போ காலாவதி ஆயிடுமான்னு தெரியல, பயமா இருக்கா அண்ணி.
சரி சரி, சொல்றேன் சொல்றேன். ஆலமரத்துக்கு தானே அவளை வர சொல்லணும். அப்பவே எனக்கு உங்க ரெண்டு பேர் மேலேயும் டவுட் இருந்தது, இப்ப கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. உங்க அண்ணன் கிட்ட சொல்லட்டுமா இந்த விஷயத்த?
அட என்ன அண்ணி இம்மா லேட்டா சொல்றீங்க? அவனுக்கு என் அம்மாவுக்குலாம் எப்பவே தெரியும்.
கனி எனக்கு ஓரவத்தியா வர்றது எனக்கு சந்தோஷம்தான்ப்பா. எங்களுக்குள்ள எந்த சண்டையும் வராது.
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், இப்ப இருக்கிறத பேசுங்க. போங்க, முதல்ல போன பண்ணுங்க உங்க அம்மாவுக்கு. ஜோதி, ஆ உங்க புருஷன் வந்து விட்டாரு, புருஷர் போங்க என்னன்னு கேளுங்க.
ஆ சொல்லுங்க.
ஒரு ரெண்டு நாளைக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கோ சரியா? இன்னைக்கு நம்ம ஊருக்கு போறோம்.
எங்க போறோம்? ம், திடீர்னு ஊருக்கு எதுக்கு?
அட இங்கே அனிமனுக்கு கூப்பிட்டுட்டு போவான், கிளம்பி போய்க்கல. என்ன நம்ம இவங்களை அனுப்பி விட்டுட்டா அப்புறம் நம்ம வேலை எப்படி நடக்கிறது? ஐயோ போச்சுடா மோசம். ஏ ஏ ஏய் என்ன ஊருக்குடா கூப்பிட்டுட்டு போற? அன்னைக்கு வேற உடம்பு சரியில்லை, ஊருக்கு போறாங்க ஊருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். டேய் உள்ள போய் வேலையை பாருடா, வந்துட்டான் இப்பதான் போ. அண்ணியோ நான் சொன்னதை மறந்துடாதீங்க, நான் போறேன், சீக்கிரம் போன பண்ணுங்க சரியா?
ம், நீங்க போங்க, நான் சொல்றேன் அவகிட்ட. எங்க எங்க போறோம் ரெண்டு பேரும்?
ரெண்டு பேரும் போகல, நீ மட்டும்தான். ஒரு ரெண்டு நாளைக்கு உங்க அம்மா வீட்டுல போய் தங்கி இருந்துட்டு வா.
அம்மா வீட்டுக்கா? இப்போ எதுக்கு?
நீங்க வந்ததுல இருந்து ஒரு மாதிரி டல்லாவே இருக்க. அதான் சரி உங்க அம்மாவும் அப்புறம் நீ இல்லைன்னு ஃபீல் பண்ணுவாங்கல்ல, அதனால இப்ப சனி ஞாயிறு ரெண்டு நாள் அவங்க கூட போய் தங்கி இருந்துட்டு வா.
ஏங்க நீங்க வரலையா? நீங்களும் வாங்கல.
இல்ல ஜோதி, எனக்கு ஆபீஸ்ல வேலை இருக்குடா, அதனாலதான் நான் வரல. நீ போயிட்டு இரு, நான் ஞாயிற்றுக்கிழமை வந்துடுறேன், ஓகேவா?
தேவா, நீங்க இப்பெல்லாம் என்கிட்ட சரியா பேசுறதே இல்லை. என்னாச்சு தேவா? கல்யாணம் ஆன முதல் நாளே அவ்வளோ சூப்பராக பேசுனீங்க. அதுக்கு போக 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 என்கிட்ட பேசுறதே நிப்பாட்டிட்டீங்க. ரெண்டு பேரும் நாம ஒரே ரூம்ல தான் இருக்கோம். நீங்க எப்போ வரீங்கன்னு தெரிய மாட்டேங்குது, எப்போ போறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. என்னாச்சு தேவா? ஆனால் நீங்கள் என்னை நல்லா தான் கேர் பண்ணிக்கிறீங்க. கேர் பண்ணிக்கிட்டா மட்டும் போதுமா? என் கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசுங்க தேவா.
ஜோதி, ஆஃபீஸ் வேலையா அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த இயர் ரெண்டு கணக்கெல்லாம் க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்காங்க ஜோதி, அதனால தான் இன்னும் ஒரு ஒன் வீக் தான், அதுக்கு பிறகு நான் ரொம்ப ஃப்ரீ ஆயிடுவேன் ஜோதி. நீங்க இப்படி தனியாக கில்ட்டியாக ஃபீல் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். தெரிஞ்சதால தான் உங்க அம்மா வீட்டுக்கு போய் இருங்கன்னு சொல்றேன்.
இல்லை தேவா, நான் அம்மா வீட்டுக்கெல்லாம் போகலை, இங்கேயே இருந்துக்கிறேன். தேவா ப்ளீஸ் தேவா, நான் எதுவும் தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க தேவா. ப்ளீஸ், நீங்கள் இப்படிலாம் என்கிட்ட பேசாமல் இருக்காதீங்க தேவா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆரம்பத்தில் நாம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம்னு தான் சொன்னோம். ஆனால் போக போக எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு தேவா. என்னால் உங்ககிட்ட ஃப்ரெண்டாக இருக்க முடியல. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வாழலாம்னு எப்படி நானா வந்து சொல்றதுன்னு வெயிட் பண்ற தேவா.
ஜோதி, ஜோதி இங்க பாருங்க, என்னது இது சின்ன பிள்ளையாட்டம் அழுதுட்டு?
Deva, I love you Deva, I love you. இந்த கல்யாணம் எனக்கு பிடிக்கல தான், ஆனாலும் உங்களுடைய நல்ல மனசு என் வாழ்க்கையே மொத்தமாக மாத்திடுச்சு தேவா. தேவா, சத்தியமா சொல்றேன், இப்படி ஒரு புருஷன் எனக்கு கிடைப்பாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல தேவா. என்னை அவ்வளோ கேர் பண்ணிக்கிறீங்க. என் அப்பா இல்லைன்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் இப்போ கொஞ்சம் கூட நான் நினைச்சு பார்த்ததில்ல. ஏன்னா என் அப்பாவுக்கு மேலே என் அம்மாவுக்கு மேலே என்னை அவ்வளோ பாசமாக பார்த்துக்கிறீங்க தேவா.
ஜோதி, ஜோதி, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. இன்னும் கொஞ்ச நாள் நம்ம ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்கலாம் ஜோதி. உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் சரியில்லை. ஆ, அதுக்கு பிறகு ஹாஸ்பிட்டலில் நிறைய செக்கப்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு.
தேவா, எனக்கு உடம்பு சரியில்லை சரியில்லைன்னு சொல்றீங்க. என்னன்னு சொன்னதானே தெரியும் தேவா. உங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டீங்கன்னா எனக்கு என்ன தெரியும்? எனக்கு என்ன பிரச்சனைன்னு என்கிட்டவே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
என்ன தேவா, உன் பொண்டாட்டி தான் என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு கேக்குறல, வாய் திறந்து சொல்ல. முதராத்திரி அன்னைக்கு உன் பொண்டாட்டி எதுக்கு மயக்கப்பட்டு விழுந்தா, அவளுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு எல்லாத்தையும் சொல்லப்பா.
இவங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு பேசுறாங்களா, இல்ல நம்ம கிட்ட இருந்து போட்டு வாங்குறதுக்கு இந்த மாதிரி பண்றாங்களா? அத்தை, என் ஒய்ஃபுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
எப்பா இப்ப நீ தானேப்பா சொன்ன உனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, உன் உடம்பு நல்லா ஆகணும்னு உன் பொண்டாட்டி கிட்ட நீ தானே சொன்ன. என்னப்பா யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறியா? இன்னும் எத்தனை நாளைக்கு தான் மூடி மறைப்ப? முழு பூசணிக்காக சோத்துல என்னைக்கு மறைக்க முடியாது தேவா.
அம்மா, நீங்க சொல்றதெல்லாம் எதுவுமே புரியல. எனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா? உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்கம்மா. அவரும் சொல்ல மாட்டேங்கிறாரு, யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அம்மாவா? யாரு யாருக்கு அம்மா? சீ, உன் வாயில என்ன அம்மான்னு கூப்பிடாதடி, தரங்கட்டவள.
அத்தை, இன்னொரு வார்த்தை என் பொண்டாட்டிய பத்தி ஏதாவது பேசுனீங்க நல்லா இருக்காது சொல்லிட்டேன். ஜோதி, நீ உள்ள போ.
என்ன தேவா, இப்படியெல்லாம் என் வாயை அடைச்சிட்டேனா நான் அமைதியா இருந்துடணுமா? நான் சொன்னாலும் சொல்லாட்டியும் உன் பொண்டாட்டி தரக்கட்டவ தானே.
அவ நல்லவளா கெட்டவளா எப்படிப்பட்டவனு எனக்கு தெரியும். அதை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்லை. தேவையில்லாத என் வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு நினைச்சீங்க அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். இதுதான் உங்களுக்கு முதலும் கடைசியும். இனி ஒரு வார்த்தையாவது என் பொண்டாட்டிய பத்தி உங்க வாயிலிருந்து வந்தது நடக்கிறதே வேற யாருக்கும் அத்தை.
நடக்கிறது வேற யாருக்குமா? பாருடா பாரு, கல்யாணத்துக்கு முன்னாடியே கெட்டு போன ஒருத்திய கட்டிக்கிட்டு வாடுற நீ என்ன பயமுறுத்திட்டு போறியா? என் பொண்ணை வேணான்னு சொன்ன வந்தானடா, உன் வாழ்க்கைய நான் என்ன பண்றேன்னு பாரு. அவளை ஓட ஓட துரத்திட்டு உன்னைய கட்டாயப்படுத்தியாவது என் பொண்ணுக்கு நான் கட்டி வைக்காம விட மாட்டேன். இதை சொல்றதுக்கு சரியான நேரம் இது கிடையாது. நேரம் பார்த்து இவனுக்கு ஆப்படிக்கணும்.
என்ன கனி வரல? நெசமா நம்ம மேல கோல வெறியில இருக்கா, அது மட்டும் நல்லா தெரியுது. இன்னும் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு போலாம். வரலா வரலையா யாருக்கு தெரியும், ஆண்டவனுக்கு தான் தெரியும். போச்சு, எல்லாம் போச்சு.
எதுக்கு என்னைய வர சொன்னீங்களா? என்ன வேணும் உங்களுக்கு?
கனிய, என் மூஞ்ச பார்த்து கூட பேச மாட்டியா? என் மேல அவ்வளோ கோவமா?
யார் முகத்தையும் பார்க்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. எனக்கு பார்க்கவும் பிடிக்கல. உங்களுக்கு என்ன வேணும்னு மட்டும் சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு. அப்புறம் இன்னொன்று நல்லா சொல்றேன், இதுதான் நான் உங்களுக்கு பார்க்குற கடைசியா இருக்கணும். இன்னொரு முறை இங்கெல்லாம் வந்துக்கிட்டு அங்கே வாங்க இங்கே வாங்கலாம் யாருக்கும் ஃபோன் பண்ணக்கூடாது.
என்ன கனியே, என்னாடி இப்படி எல்லாம் பேசுற? நான் பண்ணது தப்பு தாண்டி, மன்னிச்சுடுடி ப்ளீஸ் டி.
யாரையும் மன்னிக்க நான் ஆள் கிடையாது. நீங்க என்ன தப்பு பண்ணுங்க? நீங்க யார் முதல்ல எனக்கு?
நான் யாருன்னு தெரியாம தான் இவ்வளோ தூரம் என்கிட்ட பேச வந்தியா? சொல்லுடி. மாமனை பார்த்தா பாவமா தெரியலையா? என்ன நடந்துச்சுன்னு சொல்றேன் கேளாம். இங்க வாயன் கனிய.
ம், நான் இங்கேயே நிற்கிறேன், பரவாயில்ல சொல்லுங்க. என்ன பண்றது, நான் தானே முதல்ல ஆசைப்பட்டேன். அதுக்காக இதெல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும். லவ் பண்ணி தொலைச்சிட்டல, அதுக்கு எனக்கு இதெல்லாம் நல்ல தேவை. நான் பாட்டுக்கு சந்தோஷமா இருந்தேன். ஏதேதோ வார்த்தையை சொல்லி என் மனசுல ஆசையை வளர்த்து இப்படி நம்பிக்கை துரோகம் பண்றீங்க.
கனி, இப்படிலாம் பேசாத கனி. இப்படிலாம் பேசி என் நெஞ்சில ஈட்டியை இறக்காதடி.
ஆமா, ஈட்டி இறக்குறாங்க, பாறையை வச்சுதான் குத்தணும் உன்னை.
நான் உன்னை பார்க்க காலையிலே கிளம்பிட்டேன்டி. வரும்பொழுது வீட்டில் அண்ணனுக்கும் அன்னிக்கும் சண்டை, அதையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு அப்புறம் உன்னைய பார்க்கறதுக்கு ஓடோடி வந்தேன். அப்புறம் நடுவில் ஒரு பொண்ணு வந்துதான் இப்படி இவ்வளோ பெரிய கேப்பை உண்டாக்கிடுச்சு. கனிய, அன்னைக்கு நான் வண்டியில் உட்கார வச்சு கூப்பிட்டுட்டு போனேன்ல, அந்த பொண்ணு யாருன்னு தெரியுமா?
எனக்கு எப்படி தெரியும்? இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா நான் எப்படி உன்கிட்ட பேசியிருப்பேன்? எல்லாத்தையும் மறைச்சிட்டல. எங்க அத்தையும் மாமாவும் சொன்னாங்க நல்லா, யாரோ கல்யாணம் ஆன பொண்ணாமே.
ஏ கனி, அப்படிலாம் ஒருத்தவங்களை தப்பா பேசக்கூடாதுடியே. அவ என் ஸ்கூல் ஃப்ரெண்டுடியே நித்யா.
நித்யாவோ எவ்வளோ, யாரை பத்தியும் எனக்கு கவலை இல்லை. நீங்க வந்த வேலை முடிஞ்சிருச்சுல, நான் கிளம்பட்டுமா?
என்னடி கோபமாவே போற? மன்னிப்பே கிடையாது அந்த மாமனுக்கு. பா பா, உனக்கு மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்திருக்க பாருங்க முடியா.
உங்க பூவெல்லாம் ஒன்றும் எனக்கு தேவை கிடையாது. இந்த பொண்ணுக்கு யார் இருக்கா? அப்பா இருக்காங்களா? அம்மா இருக்காங்களா? யாரும் இல்லாதவ தானே. நம்ம பாட்டுக்கு நம்ம இஷ்டத்துக்கு இவ்வளோ லவ் பண்ணலாம், லவ் பண்ணி ஏமாத்திடலாம். இப்படி ஏதாவது இவன் நம்மளை கேள்வி கேட்டால் ஏதாவது வாங்கி கொடுத்து சமாதானப்படுத்திக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? இல்லை நான் தான் நீங்கள் எது வாங்கி கொடுத்தாலும் ஏற்றுக்கிட்டு நீங்கள் என்ன தப்பு பண்ணாலும் அதை கேட்க மாட்டேன்னு நீங்கள் எதுவும் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? நான் அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் வாங்கி கொடுக்கறதெல்லாம் வாங்கிக்கிட்டு சும்மா உங்க கூட டைம் பாஸ்றதுக்கு சுத்துறதுக்கு எவ்வளவு இருப்பா, அங்கே போங்க.
என்ன நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், விட்டா ஓவரா பேசுற.
கையை விடு கலை, கையை விடு.
விட முடியாது. நான் தான் தப்பு எதுவும் பண்ணல, இந்த மாதிரி லேட் ஆயிடுச்சுன்னு சொல்றேன்ல. சும்மா புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? காதல்ல சண்டை வரும், வராதுன்னு சொல்லல. அதுக்காக இப்படி கோமாவே இருந்தா என்ன? அப்போ நீ என்னை ஏமாத்திட்டு போயிடலாம்னு பாக்குறியா? இந்த பாருடி, இந்த ஜென்மத்துல நீ தான் எனக்கு பொண்டாட்டின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அது யாராலையும் மாத்த முடியாது.
பண்ணுவீங்க பண்ணுவீங்க நல்லா முடிவு. அதான் பார்த்தேன் நினைத்து.
நேத்து ஏதோ ஒரு முறை தப்பு பண்ணிட்டேன், அதுக்காக இப்படியா? இங்க வா, பக்கத்துல வா.
சும்மா விடுங்க கலை சொல்லிட்டேன். எல்லாரும் வருவாங்க போவாங்க, தேவையில்லாத பண்ணாதீங்க, கையை விடுங்க.
வாங்க போங்கன்னு கூப்பிடுறேன், அந்த அளவுக்கு வந்துருச்சு.
யாரும் ஒருத்தவங்களும் அப்படிதாங்க கூப்பிடுவாங்க.
யாரோ ஒருத்தவங்க தானா? இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்ன பண்றீங்க?
செல்லம் மன்னிச்சிரு செல்லம், இப்படியெல்லாம் கோவமா என்கிட்ட பேசாம இருக்காதடி. என்னால உன்கிட்ட பேசாம இருக்க முடியல. இப்போ நான் வந்து உன்னைய பாப்பனா, உன் கூட பேசணும்னு என்ன ஒரு கவலையோட வந்து தெரியுமா? சத்தியமா அவ என் ஃப்ரெண்டு தாண்டி. பாவண்டி அந்த பொண்ணு, அவளுக்கு ஹஸ்பண்ட் இல்லடி. வேலைக்கு போக பஸ்ஸை விட்டு விட்டாலாம். அதனாலதான் நீ அந்த இடத்துல இருப்பன்னு எனக்கு தெரியவே தெரியாதுடி. உன் அத்தையும் மாமாவும் இல்லைன்னா நிஜமா என் ஃப்ரெண்டை உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு தான் போயிருப்பேன். நான் எப்படி உன்னை ஏமாத்துவேன்னு நினைக்கிறேன்? நான் என்ன அவ்வளோ மோசமானவனா? இங்கே பாரு, கனவுல கூட நான் உனக்கு துரோகம் பண்ணேன்னு நினைக்க மாட்டேன். நான் வாழ்ந்தாலுமே உன் கூட தான், செத்தாலும் உன் கூட தான். அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ.
நீ வருவன்னு நான் எவ்வளோ ஆசையான உனக்காக வெயிட் பண்ண தெரியுமா? உன் கூட பைக்ல போலாம்னு நான் எவ்வளோ சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா? ஆனா இப்படி ஏமாத்திட்டேன்.
இப்போ என்ன உனக்கு உன்னை வண்டியில் வச்சு ரவுண்ட் அடிக்கணும் அதானே? நாளைக்கு போகலாம். ஆ, நாளைக்கு ஒரு செல்லத்தை பைக்கில் கூப்பிட்டுக்கிட்டு போய் படம் பார்த்துட்டு வரணும்.
ஒன்றும் தேவையில்ல, இப்படித்தான் அன்னைக்கும் சொன்னேன். பந்தியை நல்லா படம் பார்க்க
காலேஜுக்கு அட்மிஷன் போட்டுட்டியா?
போட்டாச்சு. எங்க அப்பா அவங்களோட ஃப்ரெண்டோட பையனை கூப்பிட்டுட்டு வந்தாரு, அவங்க கூட தான் போயிட்டு வந்தேன்.
கேட்டியா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் வந்திருக்க மாட்டேன்.
நீ தான் வரலையே, அப்புறம் என்ன அதை பத்தியே பேசுற?
செல்லா குட்டி என்ன அழகா இருக்கா. ச்சே, நேத்தி முழுக்க அவ அழகா ரசிக்க மறந்துட்டனே. நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு இப்போதாண்டி எனக்கு தெரியுது செல்லம். இல்லையா, மாமா பண்ண தப்புக்கு எதுவும் தண்டனைலாம் கிடையாதே.
என்ன தண்டனை கொடுக்கணுமா?
என்ன வேணாலும் கொடு,
என்ன வேணாலும் கொடுக்கலாமா?
உன்னையே கூட கொடு.
ம், அதெல்லாம் கல்யாணத்துக்கு பிறகுதான். சரி, நேரமாயிடுச்சு, நான் கிளம்பட்டுமா?
போறியா?
ஆமாம், பெருமா தேடுவாங்க, நான் போகிறேன்.
கொஞ்சம் அப்படியே கண்ணை மூடிக்க.
ஏன்?
கண்ணை மூடிக்குமா?
என்ன பண்ற?
முத்தம் தாண்டி கொடுத்தா.
ஒண்ணு தேவையில்ல. ஆளை பாரு, முத்தம் கொடுக்குறானா முத்தம்.
இது இப்ப எதுக்குடி கோவப்படுற?
என்னை கேட்காம எதுக்கு முத்தம் கொடுத்த?
என் பொண்டாட்டிக்கு நான் முத்தம் கொடுக்குறேன், கொடுக்க கூடாதா?
கல்யாணத்துக்கு பிறகுதான் நான் உனக்கு பொண்டாட்டி, இப்போ ஒன்றும் கிடையாது.
உன்னைய பார்த்த நாள்ல இருந்து நீ எனக்கு பொண்டாட்டி தாண்டியே.
என்ன தாலியை கட்டி வச்சிருக்க?
தாலி கட்டினாதான் பொண்டாட்டியா என்ன? ம், அப்பனே சரி வா, நாளைக்கு போய் கோயிலில் தாலி கட்டுறேன். அதுக்கு பிறகு நீ என் பொண்டாட்டி தானே? இப்படியே கோவப்பட்ட அப்புறம் மறுபடியும் முத்தம் கொடுத்துருவேன். ஏன் முத்தம் உனக்கு பிடிக்கலையா?
இல்லை, சொல்லாம கொள்ளாம திடீர்னு கொடுத்ததும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்படியெல்லாம் யாரும் எனக்கு முத்தம் கொடுத்ததே இல்லை. அதான்.
ஆ ஆ எங்களுக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது பொண்ணு அப்படியே லைனாக வந்து முத்தம் மழையா பொழிகிறாங்க. இவ ஒரு தீவ. நானும் இது வரைக்கும் யாருக்கும் கொடுத்தது இல்லடி. ஏதோ ஒரு ஃபீலிங்கில் அப்படியே நெத்தியில முத்தம் கொடுத்துக்கிட்டேன். கனியா, உனக்கு ஒன்று தெரியுமா? இந்த மாதிரியே முதல் முத்தத்தெல்லாம் யாரும் சாவர வரையும் மறக்கவே மாட்டாங்களாம்.
நேசமாவா?
ஆமாடி, நானே செத்துட்டாலும் நான் கொடுத்த முத்தம் உனக்கு என்னை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்குமா.
என்ன பேசுறா?
இது எல்லாரும் ஒரு நாள் சாவ தாண்டி போறோம், அது தாண்டி சொன்னா.
நீ எல்லாம் சாவக்கூடாது.
அது எப்படி?
ஆமாம், நீ எனக்கு வேணும், நீ சாவலாம் கூடாது.
நான் எப்பயும் உனக்கு தாண்டி சொல்லும். சரி, சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிடவே இல்லை.
எதுக்கு?
ம், உன் மேலே கோமா இருந்தல்ல, அதுக்காக தான்.
என் மேல கோவமா இருந்தா அது என்கிட்ட தான் காமிக்கணும். அது என்ன சாப்பாட்டுல கோவத்தை காமிக்கிறது? இந்த மாதிரி காதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டா அடிக்கடி சண்டை வந்துகிட்டே தாண்டி இருக்கும். அதுக்காக தினமும் சாப்பிடாம கிடப்பியா? அப்படிலாம் இருக்கக்கூடாது, நல்லா சாப்பிடணும் சரியா?
ம் சரி, நான் கிளம்புறேன்.
போறியா? போயிட்டு நாளைக்கு வருவில்ல?
நாளைக்கே என்னை ஏமாத்திர மாட்டியே?
இல்லடி, நெசமா ஏமாத்திர மாட்டேன். நான் உன்னைய கூப்பிட்டுட்டு போறேன். எங்க போலாம்? பீச்சுக்கு போகுமா இல்ல கோயிலுக்கு போகுமா?
என்னை எங்கள் அம்மாவை பார்க்க கூப்பிட்டுட்டு போறியா?
உங்க அம்மாவையா? நான் எப்படி அங்க?
எங்கள் அம்மா கிட்ட உன்னை நான் கூப்பிட்டுட்டு போய் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்.
சரி போலாம்.
பெருமா தேடுவாங்க, நான் வரேன்.
ஆ, இந்த பொண்ணுங்களே இப்படிதான் அப்படியே காரியம் ஆனதும் கழட்டி விட்டுருவீங்க. பொண்ணுங்களை நம்பவே கூடாதுடி.
ஏன் எதுக்கு? நான் அப்படி என்ன பண்ணேன்?
அப்படியே போறேன்னு சொல்லிட்டு பத்தியா, நான் கொடுத்ததை மட்டும் வாங்கிக்கிட்டேன். எனக்கு அதான் எதுவும் கொடுக்கல பாரு.
ம், உனக்கு என்ன வேணுமா?
உனக்கு என்ன கொடுக்கணும்னு தோணுதோ கொடு,
எனக்கு நல்லா ஆட்டி கொடுக்கணும் போல இருக்கு, கொடுக்கட்டுமா?
தாராளமாக வாங்கிக்கிறேன்.
சிப்ப, இப்படியே பேசி பேசி தான் என்னை கரெக்ட் பண்ணிட்டேன்.
சரி போயிட்டு வா.
ஏய் கனி,
ஐயோ, என்னது இது? அவங்க பெருமா வந்துட்டாங்க.
என்னடி பண்றீங்க? இதுதான் உனக்கு செல்லக்கிளியோட வீடா?
பெரியமா பெரியமா.
வீட்டுக்கு வாடி, உனக்கு இருக்கு. நீ கேட்டுப்பட்ட பையன் அன்னைக்கே உன்னை மேலும் கீழே பார்க்கும்போது இவனை விளக்கு மத்த கொண்டு அடிச்சிருக்கணும். சரி போனா போதுன்னு சுட்டது ஏன் தப்புதான். இப்ப இது எந்த அளவுக்கு வந்து நிக்குது பாரு.
அத்தை அத்தை நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க.
வாடி,
கனி.
அங்க என்ன பாத்துட்டு நிக்கிற? வா.